உணர்ச்சி பூர்வமாக செயல்படும் விருச்சிக ராசிக்காரர்களை ஹாப்பி நியூ இயர். கடந்த ஏழரை வருஷமா லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருந்தது. சில பேரோட லவ்ல வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு லவ் வந்து பிரேக்கப் ஆகி இருந்தது. சிலருக்கு தங்களுக்கு ஏற்ற துணை இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சிலருக்கு தனக்கு ஒத்து வராத ஒருத்தரை லவ் பண்ணி அதனால ஏகப்பட்ட கஷ்டத்தை வந்து அனுபவிச்சாங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்ற மாதிரி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் வந்து அமையிறது. உங்க விருச்சிக ராசிக்கான லவ் ஹாரோஸ்கோப் படி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் உங்களோட லவ் வந்து வெற்றிகரமாக வந்து இருக்கும். உங்களோட லவ்ல வந்து ஒரு மன திருப்தி, சந்தோஷம் நிச்சயமா வந்து இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்ல முடியும். நீங்கள் ஏற்கனவே ஒருத்தரை வந்து சமீப காலமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேஷன்ஷிப் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துலையும் வந்து நல்லபடியாக வந்து கண்டினியூ ஆகும். அந்த லவ்ல உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த லவ்ல வந்து கிடைக்கும். உங்களோட ஆசைகள், எண்ணங்கள் உடனுக்குடன் வந்து நிறைவேறும். லவ்வர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மேரேஜ் பண்ணுறது மட்டும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. குரு மற்றும் ராகுவோட அமைப்பு வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனால உடனே கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து கைவிட்டுருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படிங்கிறத பத்தி நீங்க விரும்பக்கூடிய நபரோட கலந்து ஆலோசித்து சரியான முடிவு வந்து எடுப்பீங்க. உங்களோட லவ்ல வந்து நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து ஜெயிச்சு காட்டுவீங்க. மேலும் உங்களுடைய லவ் லைஃப் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் கோவிலில் இருக்கிற வன்னி மரத்தில் ஒரு மஞ்சள் கயிறை கட்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ரொம்ப நன்மையை வந்து தரும். ஒரு பௌர்ணமி அன்றைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய மனம் விரும்பக்கூடிய நபரோட நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுடைய லவ் லைஃப்பில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரொம்ப உறுதுணையாக வந்து இருக்கும்.